தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல் களம் அன்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த கால தொடர்ச்சியான நமது பதிவில் புதிய பொருளாதார கொள்கை, அதாவது உலகமய கொள்கை என்பது எப்படி பெரும்பான்மையான மக்களுக்கு எதிரானதாகவும் ஒரு 10-15 முதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடியதாக இருந்து கொண்டிருப்பது என்பதை நாம் விலாவாரியாக பார்த்தோம். இப்பொழுது இன்னொன்றை பேச வைத்திருக்கிறது. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் வாரம் 80 மணி நேரம் 90 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்றைக்கி பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா L&T நிறுவனர் சுப்பிரமணியம், L&T company நிறுவனர் சுப்பிரமணியங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, வாரம் 90 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இன்ஃபோடெக்ட் நாராயணன் என்ன அப்படிங்கிறவர், நாராயணமூர்த்திங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, வாரம் 80 மணி நேரம் கண்டிப்பாக வேலை செய்யணும் அப்படிங்கிறத அவரும் சொல்கிறாரு. அதுபோக பெருமுதலாளி அதானி என்பவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து ஒரு பொண்டாட்டி முகத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்க போகிறீங்க, அவரே பார்த்து பார்த்து நீங்கள் என்ன பலன் அடைய போகிறீங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யணும், உங்களை எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்ய வைக்க முடியாமல் போன நேரத்தில் நான் வருந்துகிறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இதை கண்டித்து யாருமே எந்த அரசியல்வாதிகளுமே கண்டிக்கவே இல்லை. அதான் வேடிக்கை. இதை எல்லாருமே அங்கீகரிப்பது போல் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உலக அளவிலேயே வாரத்துக்கு 45 அல்லது 48 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் உலக விதி. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து உருவாக்கி கொண்ட விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரத்துக்கு 45 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம் தான். அப்படி வேலை செய்யும் போது மட்டும்தான் அவன் மனிதன் மனிதனாக இருப்பான். மீண்டும் மீண்டும் புத்துயிர் பெற்று மீண்டும் மீண்டும் அந்த வேலையை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு அதன் மூலமாக தான் உருவாகும். நீ தொடர்ந்து எந்திர மாதிரி 80 மணி நேரம் 90 மணி நேரம் வேலை வாரத்துக்கு வாங்கினேன்னு சொன்னால் அவன் மனுஷனாகவே இருக்க முடியாது. மனநிலை பாதிக்கப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்படக்கூடியவனாக தான் இருந்துகிட்டு இருப்பான். சரி, இவ்வளோ தூரம் நீங்கள் நினச்சி வேலை வாங்குறீங்களே, வேலை வாங்கினா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? ஏற்கனவே உலகமய கொள்கையை அறிமுகப்படுத்தும் போது 4 கால் பாய்ச்சலில் இந்தியா முன்னேறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாரத்துக்கு 90 மணி நேரம் வேலை செய்யணுன்றீங்க. இளைஞர்கள்லாம் இந்த நாட்டுக்காக அர்ப்பணிக்கணுன்றீங்க. ஏன் இது வரைக்கும் அர்ப்பணிச்சதெல்லாம் போகாதா? இன்னும் அர்ப்பணிக்கணுமா? 90 மணி நேரம் வேலை செஞ்சு அர்ப்பணிக்கணுமா? சரி, அர்ப்பணிச்சு என்ன சாதனை ஏற்பட்டுப்பட்டோம், என்ன விளைவு ஏற்பட்டுரும், அதை முன்னேற சொல்ல முடியுமா? இது வரைக்கும் நெகட்டிவாக, அதாவது எதிர்மறையான விளைவுகள் தான் தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கிறதே ஒழிய நேர்மறையான வளர்ச்சி என்பது இது வரைக்கும் இல்லை. இப்போ வாரம் 90 மணி நேரம் வேலை செஞ்சால் அந்த நேர்மறையான வளர்ச்சிங்கிறது வந்துருமா? இப்போ அதை பாருங்கள், 14 மணி நேரம் வேலையால் மகளின் குழந்தை பருவத்தை இழந்தேன் அப்படின்னு ஒரு பெண் கணக்கு தணிக்கையாளர் வீடியோ வைரல். இது இன்றைக்கி நேற்று வந்த செய்தி, இது நேற்று பத்திரிகையில் வந்த செய்தி. ஒரு பெண் தணிக்கையாளர், அதாவது அவங்க அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த பெண் 14 மணி நேரம் வேலை செஞ்சுருக்காங்க. அதிகாலை 3 மணிக்கு எந்திரிச்சுன்னா மெயில் அனுப்புறது, ரிசீவ் பண்ணுறது அப்படிங்கிற வேலையெல்லாம் அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே மகள் இளமை பருவத்தை அவர்கள் என்ன பண்ண முடியல, காண முடியல. பெண் குழந்தை விட்டு அவங்க பிரிஞ்சு தான் இருந்தாங்க. கடைசியில் இந்த பெண் குழந்தையே அவங்கள வெறுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறினதுக்கு அப்புறம் தான் அந்த பதவியை ராஜினாமா செய்துட்டு இனிமேல் என் மகளோட தான் வாழ்க்கை அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு வராங்க. இதை பேசுகிற வீடியோ அவங்க பதிவாயிருக்கு. 14 மணி நேரம் வேலை செஞ்சாங்க. அப்போது தொடர்ந்து 14 மணி நேரம் 13 மணி நேரம் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, எந்த கம்பெனியில் இருந்தாலும் சரி வேலை செய்கிறவங்க வேலை செஞ்சால் என்னங்க ஆகும்? இன்றைக்கி நிறைய பேருக்கு முதுகு வலி, கழுத்து வலிலாம் உருவாகிருக்குங்க.
பொண்டாட்டி ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம்னு சொல்லி பிரிஞ்சு பிரிஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மன உளைச்சலுக்கும் உடல் நோய்களுக்கும் ஆளாக்கப்பட்டு தொடர்ந்து ஒரு நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது சைக்காலஜிக்கான ஒரு பாதிப்புங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. எப்படி வந்து காவல்துறையில் வந்து தொடர்ந்து பணிச்சுமை ஏற்படுத்தி காவலர்களுக்கு வந்து ஒரு இப்போ உடல் உழைப்பையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இன்றைக்கி ஐடி கம்பெனியில் வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிமாடு கூட வேலை செய்யாது. அடிமாடுகளுக்கு கூட கொஞ்சம் ஓய்வு இருக்கும். தொடர்ந்து அடிமாடு தொடர்ந்து வேலை செஞ்சால் கூட அவனுக்கு என்ன பண்ணுவான், கொஞ்ச நேரத்துக்கு தண்ணி காமிப்பான், புல்லை போடுவான். இனி அதை கூட செய்கிறதே இல்லை. தொடர்ந்து வேலையை வாங்கி வேலை வாங்கி அவனை வந்து கடைசியில் அவன் வந்து ஓய்வு பெறும்போது மனநிலை பாதிக்கப்பட்டவனாக தான் வீட்டுக்கு போய் சேருவான வழிய ஒரு மனுஷனாக முழு மனுஷனாக போய் சேர மாட்டான் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இன்னொரு செய்தி பாருங்கள். முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் 101 கோடி ரூபாய் சொத்து முடக்கம்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னால், Shriram properties and infrastructure private limited என்ற ஒரு நிறுவனம் வந்து சென்னை பெருங்குளத்தூரில் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் ஐடி கம்பெனிகளுக்கான கட்டிடங்களையும் கட்டுவதற்கான அனுமதி கோரி தமிழக அரசிட்ட விண்ணப்பிச்சிருக்கு. 3-4 ஆண்டுகளாக அனுமதி கிடைக்கல. இந்த வைத்தியநாதன் வந்து வைத்தியலிங்கம் வந்து அமைச்சராக இருக்கும்போது ஒரு 30 கோடி ரூபாய் லஞ்சத்தை வாங்கிட்டு அனுமதி கொடுத்துட்டாரு. இது வந்து இன்றைக்கி பிரச்சனையாகி என்ன பண்ணியிருக்காங்க, சொத்து, அதாவது அளவுக்கு மீறி அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு சொல்லி அவரோட 101 கோடி ரூபாய் முடக்கியிருக்கிறாங்க. இந்த 101 அவருடைய வந்து 5 ஆண்டுகளில் பதவியிலேயே அவர் சம்பாதிச்சதாக 101 கோடி ரூபாய். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அமைச்சர்களும் இது போன்ற இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் இந்த வேலையை தான் செய்ய முடியும். மக்களுக்கான வேலையை அவங்களால் செய்ய முடியாது. ஏன்னா மக்களுக்கு என்ன வேலை செய்கிறதுன்னு அவங்களுக்கு திட்டம் கிடையாது, அரசாங்கத்திலையும் திட்டம் கிடையாது. ஏன்னா நீங்கள் யாருடைய ஏஜெண்டாக இருந்து பிரதிநிதிகளாக இருந்து செயல்பட்டு இருக்கிறீங்க? வல்லாதிக்க நாடுகள் பன்னாட்டு கம்பெனியுடைய பிரதிநிதிகளாக இருந்து வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அமைச்சராக இருக்கிறீங்க, எம்எல்ஏ இருக்கிறீங்க. அதை தவிர அவங்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி வேணால் கொள்ளையடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற உதாரணத்தை தான் அதை காமிக்கிறேன். அப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்படியே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து என்ன தான் நினச்சிட்டு இருப்பாங்க? மக்கள் வந்து இப்படியே இருந்து அமைதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. சரி, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் இந்த புதிய பொருளாதார கொள்கை உருவானதுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுவதும் பல்வேறு வகையான போராட்டங்கள் வந்துகிட்டு இருக்குது. தமிழகத்தில் குறிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் தொடர்ந்து தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். இன்றைக்கி போராட்டங்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு தரப்பு மக்களும் தங்களுடைய போராட்டங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விரிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க, அதிகரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ஒருங்கிணைந்து பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் செய்ய முடியாத நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. ஒரு குறிப்பான பிரச்சனை எடுத்து விவாதம் செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு முரண்பாடாக, பகை முரண்பாடாக போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் வந்து இணக்கமான விவாத முறை நடந்து ஒரு திட்டம் வகுக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்துகிட்டு இருந்தது. நிலைமை மாறி இன்றைக்கி வந்து பகை முரண்பாடாக மாறி பாராளுமன்றத்தை முடக்கிறது அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாராளுமன்ற முடக்கத்தை ஆளுங்கட்சி விரும்புகிறது. இனி முடக்கிட்டே இருங்க, நாங்கள் எங்கள் பாட்டுக்கு எங்கள் திட்டத்தை செயல்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய அணுகுமுறை இன்றைக்கி மாறி இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது இந்த புதிய பொருளாதார கொள்கை என்பது நாம் இதுவரைக்கும் பார்த்ததில் எந்த அளவுக்கு அது தரகு முதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு கொள்கையாக இருந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்போ உண்மையான வளர்ச்சி என்பது அந்தந்த மாநில எல்லைகளிலிருந்து தான் தொடங்க முடியும். அந்தந்த மாநில மொழி, மொழிவழி, பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், உற்பத்தி பொருட்கள் இதையெல்லாம் இந்த ஒன்றிய அரசுங்கிறது அங்கீகரிக்கணும். இதை அங்கீகரித்தாதான் என்ன பண்ண முடியும், அந்தந்த மாநிலத்துக்கு குறிப்பான திட்டங்களை போட்டு பொருளியல் வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். அது இல்லாமல் அந்தந்த மாநிலங்களுடைய குறிப்பான முதலாளித்துவ வளர்ச்சி, அது ஒரு நிலவுடைமை உற்பத்தி முறையிலிருந்து ஒரு முதலாளிய உற்பத்தி முறைக்கு மாறுவது என்பது ஒரு குறிப்பிட்ட தேசிய எல்லைக்குள் இருந்தால் நடைபெறுமே ஒழிய ஒட்டுமொத்த இந்தியாவின் எல்லையிலிருந்தோ அல்லது ஒரே நேரத்தில் உலக அளவிலிருந்தோ அந்த வளர்ச்சி நடைபெறாது. இயல்பான வளர்ச்சி என்பது நிலவுடைமை உற்பத்தி முறை மாறி ஒரு தொழில் ரீதியான முதலாளி உற்பத்தி முறைக்கு மாறுவது என்பதுதான் இயல்பான வளர்ச்சி. இப்போ இந்தியாவில் வந்து ஒரு இயல்பான ஒரு நேர்மையான ஒரு நல்ல சரியான வளர்ச்சி நோக்கி போகணும்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஒன்றிய அரசு மதிக்க வேண்டும். அந்தந்த வழி ஒற்றை நாடு ஒரே இந்தியா இது போன்ற கருத்து உருக்களை திணிப்பதன் மூலமாக இந்தியா வளர்ச்சி பெறாது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றை நாடு, ஒரே உலகம், ஒரே இந்தியா, ஒரே தேர்தல், ஒரே பண்பாடு, ஒரே மதம், ஒரே கடவுள், இப்படி என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. இப்படி ஒரே ஒரேங்கிறது வர்றதுனால ஒரே வளர்ச்சி ஒரு காலமும் அடைய முடியாது. இது மேலும் மேலும் நெருக்கடிக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கும். ஏற்கனவே 200 லட்சம் கோடியை தாண்டிடுச்சு. அமெரிக்க டாலர் வந்து மேலும் மேலும் இந்திய ரூபாய்ங்க வீழ்ச்சி நோக்கி போய்கிட்டே இருக்குது. வேலையில்லா திண்டாட்டமும் பொருளாதார வீழ்ச்சியும் விலைவாசி உயர்வுங்கிறது நாளுக்கு நாள் கடந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட விவசாயினுடைய உற்பத்தி பொருட்களுக்கு கூட ஒரு சரியான விலையை கொடுக்க முடியாத ஒரு திக்கற்ற அரசாகத்தான் இந்த அரசுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிறோம். எனவே இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால், உண்மையான நேர்மையான ஒரு பொருளியல் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சுயமான சிந்திச்சு செயல்படக்கூடிய அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான கருதுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நாம் இதை பார்க்கணும். அடுத்ததாக இந்திய தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன வகையான போராட்டங்கள், வாழ்வாதார போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதை தீர்ப்பதற்கான இந்த அரசியல் கட்சிகளிடமோ அல்லது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகளிடமோ இதற்கான தீர்வு திட்டங்கள் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் அது எப்படி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம். இது குறித்து நீங்கள் விருப்பப்படும் போது கண்டிப்பாக இது குறித்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன்.